Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு அதும் ஒரு வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் ஒரு சில விஷயங்கள் தவறாக இருக்கின்றது. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அது உண்மை என்று மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி நம்புகிற ஒரு விஷயம் வாஸ்துவில் பல விஷயங்கள் இருக்கிறது. அதில் நம்புகிற ஒரு விஷயமாக என்னால் பார்க்கப்படுகிற ஒரு நிகழ்வு என்பது எண்ணிக்கைகள். இப்போ வாயில் எண்ணிக்கையில் நம்ம ஜன்னல் எண்ணிக்கை இரட்டைப்படையாக இருக்க வேண்டும், 100% தேவையில்லை. வாயில் எண்ணிக்கை இரட்டைப்படையாக இருக்க வேண்டும், 100% தேவையில்லை. நமக்கு எங்கெங்கு வாயில்கள் வேண்டுமோ தாராளமாக அமைத்துக் கொள்ளலாம். இரட்டைப்படை வேண்டும் என்பதற்காக ஒரு தவறான அமைப்பில் ஒரு வாசல் அமைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு தவறாக முடிந்துவிடும். இது எப்படி சொன்னால், ஒரு இடத்துல நான் வாஸ்து பார்க்க போயிருக்கின்றேன். அப்படி போகின்ற பொழுது ஒரு வீட்டுக்கு சவுத், இந்த இடத்துல வடகிழக்கு, அடுத்து ஒரு டைனிங் கிச்சன் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது இது ஒரு 10 அடி இருக்கின்றது, இது ஒரு 10 அடி இருக்கிறது, அல்லது 8 அடி என்று வைத்துக்கொள்ளலாம், 18 அடி. இந்த ஹாலை 20 அடி கொடுத்துட்றாங்க. இதில் ஒரு சிட் அவுட் வடகிழக்கில் ஒரு பாசிட்டிவான விஷயம். அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிறாங்க. அது ஒரு வகையில் அது பாசிட்டிவான விஷயமாகத்தான் வாஸ்துவில் பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல ஒரு சில இடத்துல வாயில் எண்ணிக்கை வேண்டும் என்பதற்காக நமக்கு எண்ணிக்கை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வாயில்களை வைக்கிறப்பாக்க ஒரு வாசலை வைக்கிறாங்க. அப்படி வைக்கின்ற பொழுது ஒரு சில இடங்களில் அது தீமையை கொடுக்கிற ஒரு நிகழ்வாக முடிந்துவிடும். இப்போ இந்த வீடு இருக்குன்னு சொன்னால் தலைவாசலில் இது கிரில் போட்டுருவாங்க, இது வாசலுக்கு கணக்கு கிடையாது. இந்த இடத்துல ஒரு வாசல், மெயின் டோர். அடுத்ததாக இந்த அறையிலேருந்து நம்ம உள்ளே வர்றோம், இங்கேருந்து உள்ளே போகிறோம். இதுக்கு இந்த இடத்துல ஒரு வாசல் வைப்பாங்க, ரெண்டாவது வாசல். இதுக்கு ஒரு வாசல், மூணாவது வாசல், இதுக்கு ஒரு வாசல், நாலாவது வாசல், இதுக்கு ஒரு வாசல், அஞ்சாவது வாசல், இதுக்கு ஒரு வாசல். இது டாய்லெட்டாக இருக்கிறனால இது வாசல் வர டாய்லெட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் இந்த மாதிரி இருக்கிறனால வாசல். 5 வாசல் இருக்குது. இப்போ இந்த 5 வாசல் தப்புன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பண்ணுவாங்க. இந்த இடத்துல டைனிங்கில் வெளியே போகிறக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆறாவது வாசல் ஒரு வாசல் அமைப்பாங்க. இப்போ ரெட்டைப்படை வேணும்னு சொல்லிட்டு தாராளமாக அமைத்துக் கொள்ளுங்கள், தவறு கிடையாது. ஆனால் இந்த அளவு இப்போது இந்த அளவு இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இந்த இடத்துல வாசல் வைப்பதற்கு நான் எதிரானவன் கிடையாது. இந்த இடத்துல நம்ம ஒரு அமைப்பை ஏற்படுத்திய பிறகு இது நம்ம ஒரு 11 அடி எடுக்கிறோம், அதுக்கு பிறகு ஹால் இங்கே வர்றோம், உள்ளே வர்றோம், இது ஒரு சிட் அவுட் மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வாசலை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல இது இந்த கேப், இந்த இடைவேளை என்பது ஒரு இங்கே ஒரு 18 அடிகள் இருக்கிறதுன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு 16 அடிகள், அதாவது பாதிக்கு நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் உச்சம் நீச்சம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த இடங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வடக்கு புறமாக பாதிக்கு கீழே எவ்வளோ தூரம் அந்த வாசல் வருகிறதோ அந்த வாசல் சரியான வாசல். அதனை விடுத்து நான் வந்து எண்ணிக்கையில் எனக்கு வாசல் வேண்டும்னு சொல்லிட்டு தவறான முறையில் வாசல்களை வைப்பது என்பது மிக மிக தவறு. அந்த தவறுகளை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. அதுபோல் பில்லர் எண்ணிக்கைன்னு சொன்னால் அது வந்து ஒற்றைப்படையில் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்தில் ஒரு கட்டிட அமைப்பில் ஒரு ஸ்ட்ரக்சரல் அமைப்பு, அதாவது தாங்கக்கூடிய உறுதித்தன்மை ஒரு கட்டிடத்துக்கு வேணும் என்பதற்காக இரட்டைப்படை விட்டு ஒரு தூணை நிறுத்தணும்னு சொன்னால் ஒரு மேலே ஒரு மாடம் கொடுக்கணும். அந்த மாடத்துக்கு ஒரு தூணில் பழைய காலத்தில் இந்த சாஸ்திரம் தோன்றிய காலத்தில் நிறுத்த முடியாது. இன்றைக்கு டெக்னாலஜி நிறையா இருக்கிறதுனால தாராளமாக நிறுத்தலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு பில்லர், இந்த இடத்துல ஒரு பில்லர், இந்த இடத்துல ஒரு பில்லர், 4 பில்லர்கள். இப்போ இந்த இடத்துல ஒரு பில்லர், இந்த இடத்துல ஒரு பில்லர், இந்த இடத்துல ஒரு பில்லர், இங்கே ஒரு பில்லர், இங்கே ஒரு பில்லர், மாலை 8 பில்லர்கள். அப்போ இங்கே ஒரு பில்லர் கொடுக்குறோம், இங்கே ஒரு பில்லர் கொடுக்குறோம், இங்கே ஒரு பில்லர், 10 12 பில்லர்கள். அப்போ இங்கே ஏதாவது வருது, இப்படி வருதுன்னா ரெட்டைப்படை பொருந்திவிடும். சில நேரங்களில் ஒரு பில்லரை நம்ம வந்து எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். இந்த இடத்துல மட்டும் ஒரு பில்லரை வந்து நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக ஒரு பில்லரை நம்ம எடுத்து டம்மி பண்ணணும், அல்லது பில்லரை போட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு கட்டிடங்களில் 3 பில்லர் வரும். 3 பில்லர் வரும்போது இந்த இடத்துல 3 பில்லர் வரணும், 3 பில்லர் வரும்போது ஒரு 3 2 6 3 நமக்கு 12 பில்லர்கள் வரும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்துல 11 பில்லர்கள் தான் அந்த கட்டிடத்துக்கு வரும். அப்போ 11 பில்லர்கள் போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் தாராளமாக போட்டுக்கலாம். அது சுவருக்குள்ளே மறைந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, அந்த பில்லரோட ஒரு பகுதி ஒரு பிஞ்சு அமைப்பாக வெளியே தெரிந்தாலும் சரி, பில்லர் தெரியாமல் ஒரு சுவருக்குள்ளே மறைந்திருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக ஒற்றைப்படையிலேயோ இரட்டைப்படையிலேயோ தாராளமாக அமைத்துக் கொள்ளலாம். இந்த அமைப்பை நம்ம பழைய காலத்தில் ஒரு உத்திரத்தை நிறுத்தும் பொழுது 2 பக்கம் தூண் வைத்தால் தான் நிறுத்த முடியுமே தவிர இன்றைக்கு அது பொருந்தாது. இப்போ அதை வாஸ்துவோடு பொருத்தி பார்க்கக்கூடாது என்பதனுடைய தாழ்மையான கருத்து. அதனை விடுத்து ஒரு கட்டிடத்தை கட்டும் பொழுது அது வாஸ்துவின் வழியாக சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறதை நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நீங்கள் இங்கே ஒரு பில்லர் போட்டு இங்கே ஒரு பில்லர் போட்டு போட்டுக்கு இழுத்து பண்ணிங்கன்னா மிகப்பெரிய தவறு. அதே சமயம் இந்த இடத்துல ஒரு பால்கனி இழுக்கிறீங்க, அல்லது ஒரு ஓப்பன் ஏரியா நீங்கள் இழுக்கிறீங்க, அந்த இடத்துல வந்து ஒரு சிட் அவுட் அமைக்கிறீங்கன்னு சொன்னால், ஒரு போர்ட்டுக்கு அமைக்க சொன்னீங்க, இப்படி இழுத்து போட்டு பில்லர் போட்டிங்கன்னா ஒரு வகையில் கண்டிப்பாக அது குற்றம். அது கேன்டிலிவர் அமைப்பாகும்போது குற்றம் கிடையாது. இந்த இடத்தில் வரக்கூடிய பில்லர்கள் தான் தவறுகளை செய்யுமே தவிர ஒரு கட்டிடத்தை இழுத்த அமைப்பில் நீங்கள் பில்லர் போட்டு ஒரு கட்டிடத்தை அமைக்கும் போது அது தவறாக முடிந்து விடுமே தவிர நீங்கள் பில்லர் இரட்டைப்படையா ஒற்றைப்படையா என்பதை கவனத்தில் கொண்டு செல்வதை விடுத்து வாஸ்துவின் வழியாக அது சரியாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு கட்டிடத்தை அமையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.